வரலாற்று தரவுகளை நம்ம பார்க்கும்போது ஒரு காலத்தில் சீரும் சிறப்புமாக இருந்த இந்து மதம் தெற்காசிய நாடுகளில் இன்று காணப்படவில்லை. அதற்கு காரணம் என்னங்கிறத சொன்னோம். அதே காரணிகள் அமெரிக்காலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. இது தடுக்கணும் அப்படின்னா இந்துக்களுடைய ஒற்றுமை இருக்க வேண்டும். ஒரு யூனிவர்சல் திங்கிங் ஆஃப் ஹிந்துயிசம் என்று இருக்க வேண்டும். இந்து மதம் என்பது டே அதாவது வே ஆஃப் லைஃப் என்ற எண்ணத்தில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செய்யக்கூடிய, இப்படி செஞ்சாங்கன்னா ஒருவேளை இந்த ஆபத்தை நம்ம நீக்கலாம் என்று நினைக்கிறேன். இது ஒன்லி ஒரு ஒரு அசம்ஷன் தான். என்னுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இல்லை இந்து மதம் அமெரிக்காவில் அழியவே அழியாதுன்னு நீங்கள் நினச்சாங்கன்னா என்ன காரணங்கிறத நீங்கள் கருத்துலையும் சொல்லலாம். நாங்கள் அதை மிகவும் வரவேற்கிறோம். இந்தியாவில் இருக்கிற குருமார்கள், மடாதிபதிகள் இதையும் கொஞ்சம் திங்க் பண்ணணும். அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்காவில் இன்று புழங்கி வரும் இந்து மதத்தை எவ்வாறு நிலைநிறுத்துவது என்பதை பற்றி அவங்க யோசிக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம்.